பல வருஷங்களா அறுவை சிகிச்சைங்கிறது ரொம்ப ஆபத்தானதா இருந்துச்சு. ஒண்ணுமே முடியாத பட்சத்துலதான் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. ஏன்னா அறுவை சிகிச்சைக்கு பிறகு பாதிக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிடுவாங்க. அதுக்கு காரணம் டாக்டர்ஸ் எதையுமே ஸ்டெரிலைஸ் பண்றது கிடையாது. டாக்டர்ஸ் முந்தின ஆபரேஷனுக்கு போட்ட கோட்டையே போட்டுக்கிட்டு கத்திய ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு ஆபரேஷன் செய்ய ஆரம்பிப்பாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு ப்ரொஃபசர் சாமுவேல் செமல்வீஸ் அப்படிங்கிறவரு டாக்டர்ஸ கைய சுத்தமா கழுவிட்டு ஆபரேஷன் பண்ண சொன்னாரு. ஆனா அவர் சொன்னதை யாருமே கேட்கல. ஏன் டாக்டர்கள் அவர் சொன்னதை கேட்கல? ஏன்னா ஜெர்ம்ஸ் அப்ப யாருமே கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் லூயி பாஸ்டர் மைக்ரோ ஆர்கனிசம்ஸ மைக்ரோஸ்கோப் மூலமா கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் தான் ஸ்டெரிலைசேஷன் ஆரம்பமாச்சுது. அறுவை சிகிச்சையில இறப்பவர்களின் எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிச்சது. இதே மாதிரிதான் பாவமும் கண்ணுக்கு தெரியாது. பாவம்னு தெரியாமலேயே நாம நிறைய பாவங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாவத்தின் விளைவா நமக்கு துன்பம், கஷ்டம், நோய், வேதனை வந்துகிட்டே இருக்கும். ஆனா நம்ம செஞ்ச பாவத்தினாலதான் இதெல்லாம் வருதுன்னு நாம தெரியாமலே தொடர்ந்து பாவத்துல விழுந்துகிட்டு இருக்கோம். நாம ஆண்டவரோட தொடர்பு வச்சிருந்தோம்னா, ஒழுங்கா வேதம் வாசிச்சு ஜெபம் பண்ணோம்னா அவர் நமக்கு நம்முடைய பாவங்களை தெள்ள தெளிவா எடுத்து காட்டுவாரு. மைக்ரோஸ்கோப்ல தெரியிற மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் மாதிரி நம்ம பாவம் நமக்கு நல்லா தெரிய வரும். அப்போ தேவன்கிட்ட நம்ம பாவத்தை அறிக்கை செஞ்சு பாவ மன்னிப்பை பெறலாம். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும் அப்படின்னு பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. ஆமாங்க, வேத வசனங்கள் இருள் சூழ்ந்திருக்கும் நம்முடைய மனங்கள்ல வெளிச்சத்தை பாய்ச்சி அங்க மறைஞ்சிருக்கும் பாவங்களை நமக்கு எடுத்துக்காட்டி பேதைகளா இருக்கிற நமக்கு பாவ உணர்வை கொடுக்கும். உடனே நாம நம்முடைய பாவங்களை கடவுள்கிட்ட அறிக்கை செஞ்சோம்னா அவர் நம்மள மன்னிச்சு நம்மள சுத்த